பல ஆண்டுகளாக தேர்தல் வருது, அதனால் எந்த மாறுதலும் வரலைங்கிறது தான் இருக்கிற யதார்த்த உண்மை. இந்திய நாடாளுமன்றம் அல்ல எங்கள் கனவு, ஆனால் நாடாளுமன்றத்திற்குள் தமிழ் தேசிய மக்களுக்கான உரிமை குரல் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கனவு, எங்களுடைய உரிமை. இவர்களைப் போல அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி ஆட்சியிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஒன்றிய அமைச்சரவையிலே இருந்துவிட்டு இன்றைக்கு இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் மாநில உரிமைக்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் குரல், பாசிசம் வீழட்டும், பாசிசத்தை வீழ்த்துவோம், இந்தியாவை இந்தியாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இது என்னது? இது திராவிட மாடல் அரசியல். பல காலம் கழிச்சு இப்பதான் மாநிலங்களுக்கான உரிமையை குரல் கொடுக்குறாங்க. இப்ப முதல்ல அடிப்படையிலிருந்து கேள்வி, மாநில உரிமை எதது? என்னென்ன மாநில உரிமை? இந்த உரிமையெல்லாம் இப்ப யாரிடத்தில் இருக்கிறது? பறிபோய் விட்டது. யாருடைய ஆட்சி களத்தில் பறித்து கொண்டு போனவன் எவன்? எவன்? கச்சத்தீவு பறிபோனது எப்போ? கல்வி மாநில உரிமை, அது இந்திய ஒன்றியத்தின் உரிமையாக பொதுப்பட்டியலுக்கு போனது எப்போது? மருத்துவமனை மருத்துவமனைகள் கட்டுவது, மின் உற்பத்தி விநியோகம், இதெல்லாம் எங்கே? இது யார் காலத்தில் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள கொண்டு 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 போகப்பட்டது? இந்த நிலத்தில் வளங்களை சுரண்டி கொடுக்கிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த பயோகாஸ், இதெல்லாம் யாருடைய காலத்தில் கையெழுத்தானது? அணு உலை இந்த இரண்டு கட்சிகளுக்கு தெரியாமல் வந்து நட்டு வைத்து போனார்களா? மீத்தேன், ஈத்தேன் இவர்களுக்கு தெரியாமல் கையெழுத்து ஒப்பந்தமானதா? ஸ்டெர்லைட் இவர்களுக்கு தெரியாமல் வந்து கையெழுத்தாய் இங்கே கட்டப்பட்டதா? இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி யாராவது பொறுப்பேற்க வாய்ப்பு இருக்கா? இப்ப இந்த உரிமைகளை எல்லாம் பறி கொடுத்தது யார்? தேர்தல் வரும்போது திடீரென்று உரிமை என்று பேச காரணம் என்ன? எப்படி இருக்கு? அது ஏன் தேர்தல் வரும்போது மீனவன் மேல பாசம் வருது, விவசாயி மேல பாசம் வருது? இந்த செத்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படியே உருகி உருகி அழுவான், பாடிக்கிட்டு விட்டு உன்னை பார்க்காம சரியா பார்க்காம விட்டானாப்பா அப்படின்னு. எப்படி இருக்கு? அதே கதை தான் இங்கே. உயிரோடு இருக்கும்போது சோறு தாம செத்தவனை பால் ஊற்றி அழுகிறது படையில் செய்கிற பரதேசி கூட்டம் இது. அதை நம்பிக்கிட்டு இந்த தமிழ் சமூக மக்கள் இன்னும் என்ன மாநில உரிமை, மாநில உரிமை மீட்காம என்ன பண்ணீங்க? குடிவாரி கணக்கெடுக்கிற உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லுது, மாநிலங்களின் உரிமை எடுத்துக்கொள்ளலான்னு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்ட அப்படி ஒருத்தன் வழக்குக்கு போய் தடை கேட்க போறான் என்று தெரிந்த உடனே காலையில வெளியிட்டார், இதாண்டா குடி, இவ்வளவு சாதி இருக்கு, இது வரையும் பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு போயிட்டு. ஆந்திரா கே ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்டு எடுக்க எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. எதிரிகள் இல்லை. இவனால் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும், என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிந்துவிடும். எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மனை ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். நான் ஆட்சிக்கு வந்து நாம் தமிழர் அதிகாரத்தில் உட்காரும் போதுதான் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும். எழுதி வச்சுக்க, இதுதான் நடக்கும். இது செய்ய மாட்டார்கள்.